இன்று கல்குவாரியை தடை செய்யக்கோரி ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள வேப்பிலான்குளம் பெருங்குடி சாலையில் விவசாய நிலங்கள், நீர்நிலைகள், கோவில்கள், குடியிருப்புகள் என அருகில் இருக்கும் இடத்தில் நிலத்தடி நீரை உறிஞ்சி விவசாயத்தை அழித்து, கால்நடை வளர்ப்பை கெடுத்து, சாலைகளை சேதப்படுத்தி, விபத்துக்களை ஏற்படுத்தி, தூசியால் காச நோய், பல உடல் உபாதைகள் என மக்களின் வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமாக அழித்து எதிர்கால சந்ததியினரையும் பாதிக்க செய்யும் கல்குவாரியில் வைக்கின்ற வெடிகளால் கருவையே கலைக்கும் கல்குவாரி வேண்டாம் என குறிப்பிட்டு வேப்பிலங்குளம் மக்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் திரண்டு வந்து இன்று நெல்லை மாவட்ட ஆட்சித் தலைவரை நேரில் சந்தித்து மனு கொடுத்ததால் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே பரபரப்போடு காணப்பட்டது. மேலும் ஊர் பொதுமக்கள் பெண்கள் கூறியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வேப்பலாங்குளம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க அனைவருமே ஆடு மாடு வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஆடு மாடுகள் வளர்ச்சிக்கு தடையா இருக்காங்க. கல்குவாரி அமைக்கிறதுனால எங்களுக்கு தண்ணி கஷ்டமா இருக்கு, அதிகமா இருக்கும். இப்ப பெரிய வண்டிகள்லாம் வர்றதுனால பெண்கள் சின்ன ஸ்கூட்டி ஓட்டுறதுனால ரொம்ப எங்களுக்கு பயமா இருக்கு. பக்கத்துல இருக்க கிராமத்துலயும் இப்படி லாரியை வச்சு அடிச்சு 2-3 உயிர்கள் இழக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காக எங்களுக்காக கல்குவாரி வரக்கூடாது. ஒரு நிறுவனம் வாழ்றதுக்காக எங்க இத்தனோருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடாது. அதனால நாங்க வந்ததுக்காக அனைவரும் உதவி செஞ்சு எங்களுக்கு கல்குவாரியை தடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கருத்து கேட்பு கூட்டம் நடந்ததா? நீங்க எல்லாம் அதுல பங்கேற்றீங்களா?
ஆம்,
என்ன சொன்னீங்க அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல?
எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியாம நடந்திருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க அன்னைக்கே தடுத்திருப்போம்.
கத்து கேட்பே நடக்கல.
கருத்து கூட்டமே நடக்கல.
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 நீங்க யாரும் அதுல பங்கு கருத்து கூட்டம் நடந்ததே உங்களுக்கு தெரியாதா?
ஆமா, தெரியாது.
தெரியாது, யாருக்கும் தெரியாது.
இல்ல, தெரியாது.
தெரியாது.
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டீங்களா? கொடுக்க போறீங்களா?
ஏற்கனவே
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்திருக்கோம், திரும்பியும் கொடுக்க போறோம்.
கொடுத்திருக்கோம், ஏற்கனவே கொடுத்திருக்கோம். திரும்பியும் வலியுறுத்துதோம்.
கலெக்டர்கிட்ட மனுவாவும் கொடுத்துருக்கோம், லெட்டராவும் அனுப்பியிருக்கோம்.
இருக்கோம். ஊர்ல உண்ணாவிரத போராட்டம் நடத்தணும்.
ஆனா அதுக்கான இன்னும் பதில்கள் எங்களுக்கு கிடைக்கல. சுங்கத்துறையில இருந்து மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, தகவல் கிடைச்சிருக்கு, இந்த கல்குவாரிக்கு நாங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு.
ஒரு பதில் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லிட்டு பதில் சொல்லுங்க. எந்த ஊர்ல வாரீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
எங்க ஊர் வந்து தெற்கு வேப்பிலாங்குளம், ராதாபுரம் தாலுகா. நாங்க வந்து ஒரு குறுகிய கிராமம். எங்க கிராமத்துல இருந்து 1 கிலோமீட்டரும் 300 மீட்டர்ல அந்த கல்குவாரி தொடங்கி இருக்காங்க. அந்த கல்குவாரிக்கு வந்து உரிய பர்மிஷனே வாங்கல. அந்த கல்குவாரிக்கு உரிய பர்மிஷன் வாங்கல. 12 ரக வீலுடைய டாரஸ் வண்டி, 16 வீலுடைய டாரஸ் வண்டி, இதுதான் அந்த ரோட்ல அதிகமா செல்லுது. அதனால எங்களை தற்சமயம் இப்போ அந்த நாங்க ஒரு உண்ணாவிரதம் இருந்தோம். அதுல இருந்து இந்த வண்டி எதுவுமே இன்னும் போகல. இப்போ தற்சமயம் நின்றுருக்கு. இதையே எங்களுக்கு இதே மாதிரி இருந்தாலே போதும், கல்குவாரி வேண்டாம் எங்களுக்கு. எங்க ஊருடைய ஓடைகளை அவ்வளத்தையும் அடைக்காங்க. அந்த ஓடைகளை திறந்துட்டா மழை நேரத்துல எங்களுக்கு போறதுக்கு இடமே கிடையாது, தண்ணி போற இடமே கிடையாது. எல்லா இடத்தையும் பூட்டுதாங்க. இல்லைன்னு வேற வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போகக்கூடிய இடம் அவ்வளவு பாதையும் அடைக்காங்க. கல்வேலி போட்டு அடைக்காங்க. அவங்க இடத்த அடைக்கட்டும், பொது வழியே எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. வேல்முருகன்.